எங்கே சொல்வேன்?
மச்சியோரோ மங்க மரம் ராசா மாமனாரு வச்ச மரம்.
மச்சி மோகம் மாங்க மர ராசா மாமனாரு நட்ட மரம்.
மச்சியோரோ மங்க மரம் ராசா பொண்ணுமணி மாமே வச்ச மரம். மாங்காய் காய்க்கு ஆசைப்பட்டு, மாங்காய் காய்க்கு ஆசைப்பட்டு மாமனாரே வச்சுக்கிட்டு, என் மாமனாரே வச்சுக்கிட்டு.
மாங்காய்க்கு ஆசைப்பட்டு நீ மாமனார
திண்ணையோரோ தென்ன மரம் ராசா அண்ணே மாமே வச்ச மரம்.
திண்ணையோரம் தென்னை மர ராசா அண்ணமாக வச்ச மரம்.
திண்ணையோரோ தென்ன மரம் ராசா அண்ணே மாமே வச்ச மரம். தென்னங்காய்க்கு ஆசைப்பட்டு, தென்னங்காய்க்கு ஆசைப்பட்டு அண்ணன் மவனே வச்சுக்கிட்டு, ஏ அண்ணன் மவனே வச்சு.
தென்னங்காய்க்கு ஆசைப்பட்டு.
போதும் போதும் போதும்.
போது போ.
ஆமாம், இதுக்கப்புறம் நான் பாடினேன்னா என்னுடைய தொண்டையை பிடிச்சிக்கிறோம் அந்த அளவுக்கு. ஆமாம், ஒரு கட்டிங் வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் பாட்டு நல்லா படிப்பேன். அந்த பழக்கமே இல்லையே. ஆமாம் ஆமாம், நாங்கள் அக்கா தங்கச்சி ஏது.
ஆ ஆ
ஆமாம், சக்கலாத்தி மே சக்கலாத்தி என் வீட்டுக்காரி ஆதரவு இல்லை.
ஆ ஆ
என்னையெல்லாம் விட்டு விட்டு இந்த சண்டாளிட்ட போயிருக்கானே அந்த க கருவா முண்டிட்ட ராமநாடு சக்கலாத்தி பிடிச்சிருக்காளே.
ம் ம் ஆள் செக்க சிவப்பா இருக்க நீ. நீ ஆள் சூப்பராக இருக்கிய.
என்னை எதை பார்த்து விரும்பினாலும் தெரியுமா? என் புருஷன் பாதரவு இல்லை,
எதை பத்தி?
இந்த தொடையை பார்த்துட்டேன்,
தொடை மட்டும்தான் பார்த்தாரா?
தொடையை பார்த்துட்டேன். அப்புறம் என்ன எடையை பார்த்தா வடையெல்லாம் பார்க்கல.
வடைய பார்க்கலையா?
அவர் வடையை பார்த்திருந்தா மயங்கி கீழே விழுந்திருப்பாப்புல. ஊசி போட்டு விடவா காய்ச்சையா? அந்த மனுஷன் என்னையெல்லாம் விட்டுட்டு அவளை போய் புரட்டி எறிகிறாரே, நான் எங்கே போவேன்?
ஆ ம்
ஒரு ஆறு மாதம் காய்ச்ச பாட்டை விட்டுட்டு போயிட்டேன்.
ம் ஆ
நீங்கள் தண்ணியும் பாய்ச்சலை ஒன்றும் பாய்ச்சலை, எங்கிட்ட விவசாயம் பண்ணுறதுன்னு தெரியலை.
அப்போ ஆள் குழு குழுன்னு இருக்க, ஆள் குழு குழுன்னு இருக்கியே.
ஆ அப்போ வந்து எங்களுக்கு அப்போதான் புது தொழி புது தொழி நாத்தாங்கட்டாலும் சரசரன்னு ஓடியாரு.
ஆ ஆ
இப்போ வந்து அடிச்சு நகட்டிட்டு போயிட்டியா மனுஷன்.
ஆ ஆ
அதனால இருக்கிற இருக்கிற அக்கா மாதிரிலாம் கூப்பிட்டு இன்னைக்கு சண்டை எடுத்து ராமாயண சக்கராத்தி சாக்கெட்டை கிழிக்காம விடவே மாட்டேன்.
சரி கூப்பிடுவோம் உங்களுக்கு ஆள போற. ஆ கூப்பிடு.
ஆமா. எக்கா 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 எக்கோ எக்கா எக்கா எக்கோ அப்படி எக்கா எக்கோ.
யாக்கா யாக்கா அடி யாக்கா யாக்கா. ஏண்டி என்னடி சாப்பிடுற?
ஆ
என்ன திங்கிற எனக்கே தெரியலையேடி.
அடி அக்கா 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 அக்கா.
அந்த புள்ள அந்த பிள்ளைய கூப்பிடியா?
இவரே எல்லாத்தையும் லாஸ்ட் குட்டி.
இப்பதான் கடைக்குட்டி எல்லாத்துக்கும்.
எப்படி பிள்ளை பத்துக்கும் பாரு, லாஸ்ட் ஆகி பின்னால கருங்குட்டியா இருந்துக்க செவ செவன்னாங்க கருத்த குட்டியா கிடையாது.
ஆமா
அடுத்த வாரம் ரெடியா நிக்கிற மாதிரி இருக்கு.
ஆமா, என்ன சொல்றா? அடியே வாடியே வாடி.
ராம்நாடு சக்கராத்தி.
ஒரு சேத்துல ஆடுது போல ஒரு தேகம் அம்மாடி, உன் தோளில சாயனம் போல ஒரு எங்காடி. ஏ மாமா உன்னாத்தா என்னாகாத என் மார்பிலே நீ சாயன மொத்தனையா நான் போடணும் தாய் மலனா தாளாட்டனா கைகோடியே நீ தூக்கணாக நீ மட்டும் பார்க்கட்டா நானும் நானானே, நான் மட்டும் பார்க்கட்டா நீயும் ஆகானே. காத்தோடு காத்தாக என் சயனு ஆத்தாடி மரப்பே கையானே வாங்காத. நீ ராத்திரி நான் படு பாட்ட ஒரு பாட்டா கேளையா, ராத்திரி நான் படு பாட்ட ஒரு பாட்டா கேளையா. ஏ மாமா உன்னத்தான் என்ன ஆகாத எப்பத்தா கண்ணாலோ ஒன்னாகாத. லலலலலலலலலா, லலலலலலலலா, லலலலலலலலா, லலலலலலலலா. அன்புள்ள அக்காமர்களே,
என்ன உட்கார்ந்து வந்த?
என்ன டொக்கா டொக்கா? உனக்கு? அந்த அந்த என்னெல்லாம் விட்டு விட்டு இந்த மனுஷன் என்னெல்லாம் விட்டு விட்டு என்னெல்லாம் விட்டு விட்டு எதுல விட்டு விட்டு சட்டால பேர் கடை வரட்டு நான் மனுஷன் காத்துக்கிட்டேன்.
எதுல விட்டு அழுகாத அழுகாத அழுகாத.
சக்கரத்தின்ற மரியாதை இல்லை உனக்கு.
ஏய், இருடி, உன் சட்டி, உன் சட்டி.
ஆ ஆ
என்னடி சட்டை என்ன விட வந்தாலுமே தொந்தரவு செய்யலாமா? என்னடி சட்டை என்னடி சட்டை என்னடி சட்டை பெண்ணை விடு.
ஏறிக்கிட்டு கட்டி
வேலு. ஆ.
ஏய், இவன் இவன லூ ஏய் இவன் இவன லூசா நீ?
அவன் தானே அடிச்சுக்கிடுச்சியா?
ஏய், இங்க பாரு, ஏன் இவ்வளவு கோவம்?
எனக்கு என்ன மண்டையில குறைச்சலா இல்ல எப்போ உருவத்துல குறைச்சலா எதுல குறைச்ச? என்னை விட்டு விட்டு அந்த சக்காத்துக்கு என்ன இருக்குன்னு போன? என்ன இருக்குன்னு போன? ஆறு மாசம் ஆறு மாசம் காத்து கிடந்தனே.
இவளை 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 எங்கிட்ட கொண்டு வைங்க? லூசா நீ?
மாத்திரை போடாம வந்துட்டேன், வேற ஒன்றும் இல்லை, டிபி மாத்திரை.
இழுத்துக்க. என்ன கிடக்குன்னு போன?
ஏய்,
என்ன கிடக்கு? ஏடா தூக்க குடிக்கி. உன் வெதரன் அத்தனை ஓடி எவன்கிட்ட நீ போக கூடாது.
என்ன லூசு புட்டாடி?
வீட்டுக்கு தானே நீ வரணும். வா, உன்னுடைய வாழைக்காய கக்கில கல்ல வச்சு நச்சு விடல.
ஏய், என்னம்மா இப்படி பேரா? ஏம்மா?
ஒண்ணுதான் இருக்கா? ஒண்ணுதானே இருக்கு. அப்புறம் எல்லாத்துக்கும் நாலஞ்சு அப்படி இப்படி நிறுத்திக்கிறேன்.
ஆனா மக்கள், நீ பொம்பளை இருந்தவையே ஏற்பட்ட குடும்பத்தை கண்டு போடுவேன்.
பொம்பளை இருந்திருந்து நீ யாரும் நமக்கு கணையம் பார்த்தாலும் ஒரு பத்து பதினஞ்சு புருஷனை பிடிச்சிருந்துருப்பேன். சும்மாவா? ஆமா.
உங்களுக்கு என்ன குறை?
ஆ?
என்ன குறை உங்களுக்கு?
என்ன குறை இருக்கிறது எல்லாமே குறையா தானே இருக்கு.
ஏன்டி என்ன குறை? அடி பெண் படிக்கா உங்களை பார்க்கும்போது கருப்பு கரை சேலை கட்டி கரையோரம் போற குட்டி, கருப்பு கரை சேலை கரையோரம் போற குட்டி கரும்ப கரும்பு கண்டால் விட்டிடுமா, உன்னை கண்ணால பார்த்தால் ஏது கிட்டிடுமா, உன்னை நான் கண்ணால பார்த்தால் ஏது கிட்டிடுமா.
கருப்பு கலர் சேலை கட்டி கரையோரம் போற புள்ள கரும்ப எறும்பு கண்டா விட்டுடுமா, உன்னை நான் கண்ணால பார்த்தால் போதும். அடி.
ஏமா என்ன வேலை வாங்கல?
ஐயோ ஏறி அடிச்சடியே மாமனுக்கு ஒரு வதர காணாதா? இந்த புருஷன் சரியில்லை.
ஆ.
நான் ஊர்ல ஒரு புருஷனை பாக்குறேன்.
ஏய், ஏய், அது லூசு இருக்கு. ஏய், இங்க வாடி.
நீ வேணாம் போயா.
உன் மேல அன்பு இருக்கு, உள்ள போல் தடுத்திருக்கு. ஆனா
நல்லா நல்லா தூக்கி தூக்கி விடுறி. ஏ தூக்கி விடுறி. ஏ அந்த அந்த தூக்கி விடுறி.
இங்க வாடி, தம்பி. ஆகா ஆகா, சூப்பர் குட்டடி, சூப்பர்.
ஆமா சூப்பர் தானே, என்னைய வந்துட்டு சூப்பர் விட்டுட்டு போயிட்டேன்.
உன் மேல அன்பு இருக்கு, உள்ள போல் தடுத்திருக்கு, ஆனாலும் நெஞ்சுக்குள்ள.
ஒரு பத்து நிமிஷம் நீ வாசாத நான் ஆடுவேன், ஆட மாட்டேன். நீ வாசி, நீ உன்னை நான் ஏற்றிக்கிட்டே இருக்கேன். நீ வாசில இந்த புருஷனுக்கு
உண்மையிலேயே கிட்ட வாடி, நீ வாடி, உன்னை உன்னை பார்க்கல.
உன்னை பார்க்க இல்லை.
அப்பா ரத்தமா வருதடா.
ஏ இங்க என்னடி உனக்கு வந்துச்சு?
ஆ ஜானே சேர்த்து போறேன்.
ஜான் ஜான் ஜானு.
ஆ
சரி சேர்த்து சேர்த்து
குளிமானே கூடு குளிமானே.
ஆ வர சொல்லு.
அடே குளிமானே.
சரி சேர்த்து
முடி வெட்ட முக்காருவா முகஞ்சவாரா,
முடிவட்ட முக்காருவா மோஜ வர காருவா.
முடி வெட்ட முக்காருவா முகஞ்சவாரா காலுருவா, ஆக மொத்தம் ஒத்தருவா அப்பச்சி மார்களே, இப்ப ஆள் இருந்தா வர சொல்லுங்க அப்பச்சி மார்களே. பத்து வெட்ட பத்து ரூபா, அண்டாது வெட்ட அஞ்சு ரூபா, ஆக மொத்தம் பதினஞ்சு ரூபா அப்பச்சி மார்களே. இப்ப ஆள் இருந்தா வர சொல்லுங்க அப்பச்சி மார்களே, ஆள் இருந்தா வர சொல்லுங்க அப்பச்சி மார்களே. அப்பச்சி கும்பிடுங்க அப்பச்சி.
நல்லா இருப்பா.
பெரியாத்தா கும்பிடுங்க ஆத்தா,
டா நல்லா இருடா, நல்லா இருடா.
ஏ போதும், எங்க
நட ஆத்தா ஆ கும்பிடுங்க ஆத்தா.
ஆ உங்களை நான் ஊம்புறப்பு
அப்படி அப்படித்தான் சொல்றீங்க. ஒன்னா கூட
டேய் டேய் டேய்
ஒன்னா கூட
நம்மளுக்காக நல்லா பண்ணுவா.
கும்பிடுங்க ஆத்தா. சின்ன ஆத்தா உங்களுக்கு கும்பிடுங்க ஆத்தா.
ஆமா,
ஆத்தா பெரிய ஆத்தா கூப்பிட்ட வந்து சொல்லுங்க ஆத்தா. இங்க வாங்கடா ஐயா.
பூனை குட்டி பூனை.
இந்த பெண்டிகா அப்பச்சி இன்றைக்கு வெள்ளைக்காரனோட போருக்கு போறாருடா.
ஆத்தா என்னங்க ஆத்தா போர் போட போறாங்களா?
போருக்கு போறாரு. டேய்
ஆமா, அங்க செட் எடுக்காத போர் போட்டு என்ன பிரயோஜனம்?
அதான் நாலு நாலு அஞ்சு போறா அஞ்சு அஞ்சு போறா.
வெள்ளைக்காரன் அன்னைக்கு போருக்கு போறாரு. அவர் ஒன்றஞ்சு போர் போட்டார் வச்சுக்க, நல்லா இருக்கும் உனக்கு.
ஆமாங்க ஆத்தா, ஒரு இஞ்சி தண்ணி கூட வராது. சரிங்க ஆத்தா, சரிங்க ஆத்தா.
அப்பச்சி வெள்ளைக்காரன் போருக்கு போறாரா? இன்னைக்கு ஒரு அரமனை பிள்ளைக்கு பிள்ளையாக வச்சிருக்கான்.
ஆமாங்க ஆத்தா.
அப்பச்சிக்கு வேலை பார்க்க வேண்டாம், நல்ல வேலையை பார்க்க வேண்டும்டா.
எங்க ஆத்தா நான் வேலை செய்யாம யாருங்க ஆத்தா செய்ய போறேன்?
அதுதான் உன்னை விட்டு கூப்பிட்டுருக்கான்.
எங்க ஆத்தா ஏழு பேத்துக்குமே பிள்ளை இல்லை.
சரி. ஆமாடா.
அட கடவுளே, தாய மாரியம்மா, காளியம்மா, முனியப்ப சாமி,
என்னடா? சரி. ஓஹோ, அப்படியா?
கருப்பசாமி, உங்களுக்கு கூட ஈவா இருக்கும் இல்லையா?
ஆ என்னடா அந்த கிருஷ்ணன் கூட?
ஆ ஆமாம், நம்ம ஆமாம் மாயகிருஷ்ணன் கூட இருக்கும் இல்லையா?
ஆ மாயகிருஷ்ணன் என்னடா செய்யறது?
ஏழு பேத்துக்குமே பிள்ளை இல்லை.
அவர் ஏறித்தான் பார்த்தாரு மழை காலங்கள்ல.
எது எதில் ஏறினாரு?
மழை காலத்துல.
பழனி மலையில் ஏறினாரா?
ஆமாடா, ஒண்ணு புள்ள விட்டியால உன்னை வச்சிருக்க அரமனை பிள்ளையா.
சரிங்க ஆத்தா. காய் அடிச்சாரா?
காய் அடிச்சாரு.
தேங்காய் தேங்காய் படிக்கட்டுல.
அவர் காய் ஒரு காய் இல்லாம இருக்கிறாருடா.
சரிங்க ஆத்தா, வெளியில சொல்லாதீங்க.
உன் காய பத்திரம் வச்சுக்க அடியே.
சரிங்க ஆத்தா, ஏழு பேருக்குமே குழந்தை இல்லாத காரணத்தால் பிள்ளைக்கு பிள்ளை என்னை எச்சா வச்சிருக்கீங்க.
சரி, அரமனை பிள்ளையா வச்சிருக்கோம்டா.
ஆத்தா ஜாமான கொண்டு வந்து கேட்டா என் ஜாமானை பார்க்கல.
என்னடா சாமான் கொண்டு வந்திருக்கீடா? உன்னை பார்த்ததே இல்லையடா.
உன் சாமியா பூரா மொட்டு.
உன் சாமான பார்க்கணும் தானே நானும் ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன். எடுப்பு உன் சாமான பார்க்கணும்.
ஒரு வாய்ப்பு கொடுத்துருந்தா காட்டியிருப்பேன்.
ஒரு ஒரு வாய்ப்பு தானே.
ஏய், உன் சாமியா பூரா மொட்டுன்னு தெரிய முடியும்.
மொட்டை மொட்டோட சேர்ந்தா மொட்டை தாண்டி வரும். நீ முன்ன
நல்லா நல்லா நொட்டு நொட்டுல நீனு.
ஆ என்னைக்கு உன்னை நொட்டு நொட்டுன்னு.
அவனை நொட்டு நொட்டு நல்லா.
சரிங்க ஆத்தா.
ஆ அதனால
அதனால என் ஜாமான் சின்ன சாமான் தான், ஆனா தொழில் சும்மா நறுக்கு சுருக்குன்னு இருக்கு.
ஏண்டா? சரிடா. ஆ அப்படி என்னடா?
எப்பா
ஒரு வாய்ப்பு மட்டும் கொடுத்து பாருங்க, சும்மா குமுறி புடி குமுறி,
ஆத்தா ஆத்தா
ஆமா, அப்படி குமுறிட்டாலும் உக்காம அப்படி கொக்கோ கோலா மாதிரி குமுறிடுவேன்.
சும்மா ருங்கி புடி ருங்கி.
ஏண்டா சின்ன ஆத்தாவுடைய நோக்கமாவே தர்றா என்னடா?
ஏத்தா இந்த ஆத்தா கேரளா சைஸ் மாதிரில இருக்கு. சரி ஆத்தா, ஜாமான எடுக்கணுமாங்க ஆத்தா?
சரி வேலையா பாருடா. என்னென்ன சாமான ஆடுறா?
ஆத்தா எங்க குடும்பம் சங்கீத பாரம்பரிய குடும்பம்.
சரி,
ஆ, போடு போடு போடு.
எங்க அப்பா சொல்லிருக்காரு, மகனே நீ புற முறைப்படி சங்கி சாமான் எடுக்கும்போது சங்கீத பாட்டு படிச்சே இருக்குன்னு இருக்காரு.
எப்படிடா? ஆ ஆ அப்படியாடா?
ரெண்டு பாட்டு சொல்லி கொடுத்துருக்காரு.
சரி.
பக்தி பாட்டு ஒண்ணு, சீர்காழி கோவிந்தராஜன் பாட்டு ஒண்ணு.
ஆ ஓஹோ, பக்தி எப்படிடா
முதல்ல பக்தியை விடுவாங்க ஆத்தா.
பத்தி பாட்டு
சித்தி ஆச்சனா மறுபடியும் வைக்க முடியாம கிடக்கு. சித்தி ஆச்சனா
ஒண்ணு ஆச்சானா இனிமே.
நீ இதை ஒன்னே
மாசமாக மாட்டேன்.
சரிங்க ஆத்தா. முதல்ல பக்தி பாட்டு ஆத்தா.
சொல்றா? பக்தி பார்த்து சொல்றா.
போடுப்பா.
சோடா இருக்குமா ஆத்தா?
அதுக்குள்ள படிக்கவே இல்லை சோடாவா?
சோடாமா
ஏன் உப்பு சோடா? உப்பு சோடா இருக்குடா.
என்ன ஆத்தா?
உப்பு சோடா உப்பு சோடா
என்கிட்ட ரொம்ப ஷார்ட்டாக தான் கிடக்கு. சரிங்க ஆத்தா.
உன் சோடா சோடா இல்ல.
ஆ குடிக்கிறேன் குடிக்கிறேன். இப்போ சேட்டை இருக்கேன்டா, எல்லா பேத்துக்கும் வாங்கி குடிக்கிறேன்டா, திருறேன்டா. டே நான் குடி சொல்றேன்டா, பெரிய ஆத்தா சொல்றேன்டா.
ஏங்க ஆத்தா கொஞ்சம் தள்ளி நில்லுங்க ஆத்தா, தள்ளி நில்லு, கெட்டு கூசுது.
ஓடா. ஏ அப்பா ஏண்டா ஒரு ஒரு பாவம் பெரிய மனுஷி சொல்றேன்டா, கேட்கறீங்களா?
சரிங்க ஆத்தா, சரிங்க ஆத்தா.
தேவையப்பட
முத முத பக்தி பாட்டு ஆத்தா, முத பக்தி பாட்டு.
சொல்றா.
ஏஞ்சாமான் காலடி மண்ணை எடுத்து ஏஞ்சாமான்.
ஓஞ்சாமா ஓஞ்சாமாண்டு
அப்படி இல்லடா, எசமான் காலடி மண்ணெடுத்து
எப்படிங்க ஆத்தா? சூப்பருங்க ஆத்தா.
அடுத்த அடுத்த வரி நான் பாரு, நல்லா கேளுங்க.
இவனே நல்லா தொடுவா.
ஏ இருங்க, அடுத்த வரி நான் பாடாம விட மாட்டேன்.
ஆ
எஜமா காலடி மண்ணெடுத்து நாங்க நெத்தியில பொட்டு வைப்போம், உங்களை தான் நம்பிக்கிற பூமி எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் காமி.
ஆத்தா காமிங்க ஆத்தா, ஆத்தா காமி.
நீ பரியா நின்று நின்று என்ன சொல்ற கேள்வி.
ஆ
வா என்னதான் உங்களைத்தான் நம்பிக்கிற
என்னங்க ஆத்தா? உங்களுக்கு
தாத்தா காட்டி
பூமி எங்களுக்கு
ஆனா இந்த ஆத்த காட்டுல இந்த செத்த நீங்க திரும்பி காமிச்சிங்க.
ஒரு கேட்டு பேசுறிய.
சரி திரும்பி காமிக்கவா?
ஏண்டா
இந்த வேணாம் ஆத்தா, இது வேணாம்.
எலும்பு எலும்பு தட்டுமே.
சங்கீத பாட்டு. என்ன ஆத்தா? எலும்பு தட்டுமா? எலும்பாம தட்டுலையா உங்களுக்கு?
ஆ ஆ சரிப்பா.
சரிங்க ஆத்தா, இந்த பாட்டு வேணாம். பக்தி பாட்டு, சீர்காழி கோவிந்தராஜ பாட்டு, சங்கீத பாட்டு.
ஆமாம்மா, அந்த பாட்டை பாடு சாமி. நான் பாடுவோம்.
அப்படி பெட்டிக்கார புச்சி இந்த சூரிய எப்படிங்க?
ஆ அபக்குங்க அப்பு.
வாங்க போ.
சூரியவா?
நாலரை நாலரை தட்டரி தட்டரி வேணாம் புச்சி, நாலரை மத்துவம்.
ஆஹா ஆ ஆ
அஞ்சரை வைங்க.
தட்டரி நல்ல நோட்டு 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 நல்ல நோட்டு நோட்டு நோட்டு. சக்கரவள்ளி கிழங்கு சமைச்சது எப்படி? எப்படி சக்கரவள்ளி ஏன்
போடா முண்டா, உருளைக்கிழங்கு முண்டா, போடா.
உனக்கு இதெல்லாம் தேவையாடா?
உங்களால தான் காட்ட சமாளிக்க முடியல.
ஏய்
மொத்தமா வந்தா
ஏய் ஐயா, ஏய்
ஏண்டா சக்கரை சக்கரை கேட்க தேவையாடா?
சமாளிக்கிற முடியாத.
தாத்தா இது எழுந்து தாத்தா, என்ன ஜாமான் எங்க தாத்தா? இது ஆமா தாத்தா, எப்படி தாத்தா ஜாமான் பூரா?
அப்பச்சி அப்பச்சி வளர்ந்து இருக்க.
ஏய், என்ன சாமான் எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்கு.
ஆமா, எடுக்கிறத வந்துக்கிட்டு தான் இருக்கு.
ஆ வந்துகிட்டே இருக்குமா?
அப்படி என்ன தாத்தா கையை வச்சு பாரு எப்படி செருப்பு எப்படி முகம் படுத்துருச்சேன்.
வண்டி செல்ஃப் இருக்கா? வண்டியில செல்ஃப் இருக்குல்ல? ஆகா, அந்த அந்த பிள்ளை கொஞ்சம் லைட்டா.
சரி
சரிங்க ஆத்தா, ஆத்தா நான் வேலை செய்யல, செய்ய எனக்கு கூலி வாங்கி கொடுங்க ஆத்தா.
ஏ விருடா டேய், விருடா விருடா.
உங்களை நம்பி நான் இருக்கிறேன்.
ஏண்டா பக்கம் பக்கம் விரியா?
ஆமா, நீ விரிச்சாலும் புழு புழு
போனவர் மங்கிட்டு
போடுங்க. என்னதே இப்போ குடிமனை கூடிய போடுங்கப்பா. கை வேண்டாம் போடுங்க. குடிமை குழி போட்டான்னு நல்லது, நம்ம குடும்பத்துக்கே நல்லது.
அப்புச்சி மார்களே, அப்புச்சி உமா அப்புச்சி ரெண்டே கால் மிஷின் பாருங்க அப்புச்சி.
போடுங்கப்பா. ஏன் போடுங்க பச்சியில என்ன எந்திரிக்க உட்காந்துருக்கீங்க அப்படி இருக்கீங்க?
ஆமா,
ஒரு நாள் ரெண்டு போடுங்கப்பா.
இருந்ததை நான் பூஜை விட்டு விட்டு விட்டேன்.
ஏப்பா
ஆ ரெண்டே கால்.
ஆ என்ன பாட நீ குடிமாயிடுச்சுன்னு
ஆ ஆ கூலி போடு வேற தாத்தா வரட்டு தாத்தா கேட்கல வேணாம்.
ஏப்பா? இல்லை பாடணும் மாப்பிள்ள, இப்ப என்ன பாட போற?
நான் பாடுறீங்களா உங்களுக்கு பாடு. ஆத்தா எங்கிட்ட வாங்க ஆத்தா, சாணம் பிடிக்கிறீங்க ஆத்தா.
சரி வேலை பாடுறா.
ஆத்தா
டேய் அது என்னடா தோட்டமா கை வச்சு கலத்துக்குற?
சாணம் பிடிக்கிறீங்க ஆத்தா.
சரியா
ஆத்தா பன்னீர் படிக்கணும் ஆத்தா.
பன்னீரை போடுறா முத.
ஆறு மாசமா அரண்மனைக்கு வேலைக்கு வர்றீங்களா?
சரி
தண்ணி செப்டி கேட்கறது குளிப்பீங்க.
நல்லா குடுப்படா.
நாற்பத்தி ஏழு வருஷமா செப்டி கேட்ட போய் கிடக்கு. என்ன செய்யறது?
கப்பச்சி பிடிக்கிட்டேன்.
அப்படி ஏ விட்டி விட்டி நான் என்ன செய்வேன்?
ஏப்ப
மூணு சாப்பிட்டு பேசாம மூலையில முடக்க வேண்டியதானே. ஆறு சாப்பிட்டு ஆறு பைப்பா சொல்ற அளந்த விடுவாங்களா? பொட்டு பட்டு
ஏண்டா வேலையை பாரு, கூலி ஒரு அரைமறையா வர மாதிரி தெரியுது.
சரி ஆத்தா, வரட்டுங்க ஆத்தா.
ஆமாடா வேலையை போடு, கூலி போடுப்பா, கொஞ்சம் பாடுப்பா. நல்லது, நம்ம குடும்பத்துக்கு நல்லது.
அபிச்சி
போடுங்கப்பா.
ஆத்தாவுக்கு கருப்பட்டி நாலு சேர்த்து வச்சா வந்து போகுது. அடிக்கிற பூ ஆத்தா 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 வேலையை பாருங்க ஆத்தா.
என்ன இப்படி வெட்டுதடா? என்னவா வெட்டுங்க, வாயில வெட்டுங்க.
கூலி வந்து ஆத்தா.
அக்கா மூத்தக்கா.
இல்லை வேணாம்.
சண்டைக்கு போறேன்.